ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நேற்றுக்கு வந்து நம்ம விஜய், குமரன், நிவின் இவங்க வந்து நமக்கு ஒரு வீடியோ விட்டுருந்தாங்க இல்லையா? அதில் வந்து ஹாஸ்பிட்டல் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? ஹாஸ்பிட்டல் ஷூட்டில் ஒரு டோ ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுக்கு மேலே என்ன போட்டிருக்கு? ஐசியூன்னு போட்டிருக்கு. ஐசியூ போட்டிருக்கு அப்படின்னா யாரை கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வெண்ணிலா அந்த அளவுக்கு ஐசியூவில் அட்மிட் பண்ணுற அளவுக்கு இருப்பாங்களா அப்படின்னா அது கிடையாது. இப்போ காவேரி வந்து வந்திருப்பாங்களா அப்படின்னா அது தெரியல, வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ சாரதா அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னா அது தெரி அதுதான் அதை இருக்குமோ அப்படின்னு தோணுது. இப்போ விஜயும் நம்ம சா சாரி நிவினும் குமரனும் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அவங்கள. அதுக்கப்புறமா விஜய்க்கு கால் பண்ணி விஜய் வந்திருக்காரு அப்படிங்கிறதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது என்ன விஷயம், யார் வந்து ஐசியூவில் இருக்கா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி புரியல. ஒரே பரபரப்பாக கொண்டு போகிறாங்க நம்மளை வந்து. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் இது ஐசியூ வார்டு முன்னாடி நின்று இவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் குமரனு நிவின் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறது, யாரை கொண்டு வந்து சேர்த்துருப்பாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. காவேரி வந்து வீட்டை விட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும்போது காவேரி எதுவும் தேவையில்லாத முடிவு எடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. காவேரி வந்து அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, தைரியமான பொண்ணு. இப்போ வந்து பாட்டி ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. சாரதாவா இல்லை வேற யாருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு பெருசாக இருக்குது. இல்லை நிவினோட அம்மாவா அப்படிங்க, நிவினோட அம்மா அப்படின்னா குமரன் அப்புறம் விஜய் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. நிவினும் குமரனும் முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னா வந்து என்ன விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது பெரிய ஒரு இதாக இருக்குது. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் கொண்டு வந்து யாரையோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா தான் நிவினுக்கு விஜய்க்கு சொல்லியிருக்காங்க அப்படின்றது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரத்தில் பயங்கரமாக இருக்கும்.